அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம இந்த யூடியூப் சேனலில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மைவி த்ரீயில் ஒரு சில அப்டேட் பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா myv three பற்றி நம்ம ஆதரவாக வீடியோ போடுறதுனால ஒரு சில தீய சக்திகள் வந்து என்னை எப்படியெல்லாம் வந்து ஹேட் பண்ண முடியுமோ, எப்படிலாம் கஷ்டப்படுத்த முடியுமோ, எப்படிலாம் மிரட்ட முடியுமோ அப்படிங்கிற சில ஒரு சில கால் மெசேஜ்லாம் எனக்கு வந்துச்சு. அதோட விளைவுகள் வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு ஒரு நல்ல செய்தியாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலேயும், சில மக்கள்கள் வந்து மன உளைச்சலில் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு ஆறுதலாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்மளோட யூடியூப் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பாசிட்டிவான வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் ஒன்று உருவாக்கி அதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு நபர்கள் பக்கமாக இருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது முக்கியமான செய்தியோ இல்லை மோட்டிவேஷன் ஏதாவது வீடியோ இருந்துச்சுன்னா அதை வந்து நான் போஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதிலேருந்து ஒரு நபர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பர்சனலாக கொஞ்சம் பேட் வாய்ஸ்லாம் கொஞ்சம் பேசி அது இதுன்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருந்தார். நான் என்ன பண்ணிட்டேன், சரி நம்ம அவர்கிட்ட ஏன் நம்ம போயிட்டு பேசிக்கிட்டு இருக்கணும், இந்த மாதிரி எங்களை நம்ம யூடியூப்னு ஒரு வீடியோ போட ஆரம்பிச்சுன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே கடந்து தான் நம்ம வரணும், சரிங்களா? அப்படிங்கிறப்ப நாம் பேசுகிறது அதாவது ஒருத்தருக்கு எனக்கு புரிஞ்சால் கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான், ஓகேங்களா? அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நபர் வந்து ரொம்ப இதாக பேசினார். அந்த குரூப்பை விட்டு எடுத்து விட்டேன். குரூப்பை விட்டு எடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஓடிபிஸ் நிறைய என்னோடய நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அதில் நிறையா ஓடிபி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட ஓடிபிஸ் வந்து எனக்கு வந்துச்சு. தொடர்ந்து, அதாவது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு ஒன்றரை மணி நேரம் தொடர்ந்து ஓடிபியாக வந்துக்கிட்டு இருக்குது, ஓகேங்களா? அதாவது மன உளைச்சலை வந்து என் மன உளைச்சலுக்கு என்னை ஆளாக்குறாங்களாமா, ஓகேங்களா? அதுக்கெல்லாம் அசரக்கூடிய ஆள் நான் கிடையாது, ஓகேங்களா? மக்களே, உங்களுக்காக தான் நான் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்காக தான் வாட்ஸ்அப் குரூப்பை நான் உருவாக்கியிருக்கேன். இது மூலிமா எனக்கு ஒரு பைசா கூட எனக்கு லாபம் கிடையாது. அதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க, சரிங்களா? இப்போவும் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப்பு லிங்க்கை நான் கொடுத்துருக்கேன், குரூப்போட லிங்க்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க. அப்படி ஒரு வேளை லிங்க்கை ஜாயின் பண்ண தெரியல அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை தரேன், எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு கூட மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த லிங்க்கை அனுப்பிச்சி விட்றேன், ஓகேங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா myv த்ரீயில் பணம் வருமா வராதுங்கிற சந்தேகம் எல்லாத்துக்கிட்டுமே இருக்குது. நண்பர்களே, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்குங்க. நெகட்டிவாக வீடியோ போடுற எந்த சேனலையாவது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாவீங்க. இதில் எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. அதனால் ஃபேஸ்புக்கில் போய் சர்ச் பண்ணுறது, யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணுறது, நிறையா பாசிட்டிவான வீடியோஸ் இருக்குது. ஆனால் நம்ம உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் பாசிட்டிவாக நெகட்டிவான உங்களுக்கு, சரிங்களா? இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்கிறது உங்களுக்கு அப்போ தான் புரியும், சரிங்களா? இப்போ வந்து நீங்கள் நெகட்டிவாக நீங்கள் போய் பார்க்கும்போது உங்களோட மன மன உளைச்சல் வந்து உங்களுக்கு அதிகமாயிரும். ஐயோ இப்படி நடந்துருமோ, ஐயோ இப்படி. இப்போ சமீபத்தில் ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா படா தோஸ்ட் வண்டியெலாம் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துச்சு. நண்பர்களே, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இன்னமும் ஆஃபீஸு, ஸ்டோர்ஸ் எல்லாமே ஓப்பனில் தான் இருக்குது. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா ஸ்டோர்லேருந்து ப்ராடக்ட் வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நபர் வீடியோ போட்டிருந்தாரு. வாழ்த்துக்கள், சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இதை பற்றி தனியாக நம்ம ஒரு வீடியோ மேக் பண்ணுவோம். அதாவது எனக்கு ஒரு சில ஓடிபி திரு அதாவது ஓடிபி மூலிமா எனக்கு மன உளைச்சல் ஆக்குறாங்களாமா, அந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு நான் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் நான் அந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். இந்த ஓடிபி நீங்களே பாருங்கள், எவ்வளோ மெசேஜ் வந்திருக்குங்கிறத நீங்கள் பாருங்கள், ஸ்க்ரீனில் பாருங்கள், உங்களுக்கே நல்லா புரியும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா மக்கள் வந்து சார் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சார், கடைசியாக தான் பிப்ரவரி மாதத்தில் தான் நான் உள்ளே வந்தேன், நான் மார்ச்சில் தான் உள்ளே வந்தேன் அப்படிங்கிற மாதிரி நிறையா நபர்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்கீங்க. அதுக்கெல்லாம் நான் தனியாக ஒரு வீடியோ வந்து என்ன நடக்குது, நிறுவனத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, நிறுவனம் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, ஏன்னா சில மார்ச் மாதத்துக்கு வந்த நபர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் தெரியாது. அதெல்லாம் தனியாக நான் ஒரு வீடியோ நான் கண்டிப்பாக மேக் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போதைக்கு இந்த ஓடிபி கண்டிப்பாக உங்களுக்கே கூட வரலாம். நீங்களே யாருக்காவது ஃபோன் பண்ணி மிரட்டியிருந்தாலோ, இல்லை ஆக்சுவலி ஃபோன் பண்ணி ஏதாவது கேட்டிருந்தாலோ, ஏதாவது பண்ணியிருந்தாலோ, அதாவது நம்ம நிறுவனத்தை பற்றி தப்பாக பேசுகிற நபர்கள் ஏதாவது பண்ணியிருந்தாலும் உங்கள் நம்பரை கூட போட்டு ஓடிபி வர்றதுக்கு உண்டான சான்ஸ் நிறையா இருக்குது. சரிங்களா? அதனால் மக்களை நீங்கள் கவனமாக இருங்க. சரிங்களா? எனக்கு பரவாயில்ல, எத்தனை பேர் எனக்கு வந்து எவ்வளோ ஓடிபிஸ் அனுப்ப முடியுமோ, எவ்வளோ வேணுமாலும் எனக்கு மன உளைச்சலை கொடுக்க முடியுமோ அதை பற்றி கொடுக்கட்டும். ஓகேங்களா? நான் கமெண்ட் பாக்ஸை ஏன் ஆன் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னா, சில சில பேரோட மனநிலைமைகள் வந்து நல்லா இருக்கும், அவங்களோட கமெண்ட்ஸ் பார்க்குறதுக்கோசரம் தான் பண்ணியிருந்தேன். அதுவே கமெண்ட்ஸ் நெகட்டிவாக போட்டாலும் I don't care, எனக்கு கவலையே கிடையாது நண்பர்களே. சரிங்களா? சில பேர் வேலை வெட்டி இல்லாமல் சில தெருநாய்க்கள் வந்து அதாவது மக்களோட மனநிலைமையை வந்து மாற்றணும், மக்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் வேறு மாதிரி போடுவாங்க. சரி, அதனால் மக்கள் நீங்கள் அந்த கமெண்ட்டையும் பார்த்து நீங்கள் வருத்தப்படாதீங்க. சரி, நம்மளோட சேனலை நம்மளோட சேனலை வந்து தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப்போட குரூப் லிங்க் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்க. ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஓகேங்களா? இன்னும் வருகின்ற அப்டேட் கண்டிப்பாக வரும். நமக்கு நல்ல செய்தி காத்திருக்கு. அதனால் மக்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம். ஓகே, நன்றி, வணக்கம்.